அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் ராமநத்தத்தை அடுத்துள்ள மா.புடையூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஜோதி. இவருடைய மனைவி தான் மணிமேகலை. இவங்களுக்கு 33 வயசு ஆகுது. ஜோதி வந்து கடந்த சில நாட்களாகவே வெளிநாட்டில் தான் வேலை செஞ்சுட்டு வந்தார். போன வருஷம்தான் அவர் ஊர் திரும்பினார். ஆனால் ஊர் திரும்பின கொஞ்ச நாள்லேயே அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிச்சாங்க. ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்து போயிட்டார். ஜோதிக்கு 8 வயசில் ஒரு மகளும் இருக்கா. அவள் தனியார் பள்ளியில் வந்து 3ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரா. ஜோதி இறந்த பிறகு அவருடைய மனைவியான மணிமேகலை தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அண்ணனுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவருடைய மனைவியின் பேர் வந்து அனிதா. அவங்களுக்கு 30 வயசு ஆகுது. மணிமேகலை வந்து தன்னுடைய 8 வயது மகளை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய அண்ணன் வீட்டில் போய் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய அண்ணியான அனிதா வந்து அந்த 8 வயது சிறுமியை வந்து கொடுமை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தை வந்து அனிதா குழந்தையை விட அதிகமாக மார்க் எடுத்துச்சுன்னா அந்த பொண்ணை போட்டு அடித்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. நீ வந்து உப்பெல்லாம் கீழே போட்டு அதில் முட்டிக்காலை போட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து தான் சொல் பேச்சை வந்து கேட்கல அப்படின்னா அந்த பெண்ணை வந்து அந்த சிறுமிக்கு வந்து சூடு வச்சுருக்காங்க. அவங்க சூடு வைக்கும்போது அவருடைய தாயாரான மணிமேகலை வந்து தன்னுடைய மகளோட கைகளை பிடிச்சிக்கொள்ள அவருடைய அத்தையான அனிதா வந்து சூடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் வந்து அந்த அந்த குழந்தையை போட்டு கொடுமை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ வந்து நல்லா படிக்கிற, என் குழந்தையோட நீ அதிகமாக படிக்கிற, அதனால் நீ வந்து ஸ்கூலுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தையான அனிதா வந்து அந்த பெண்ணை வந்து ஸ்கூலுக்கு கூட அனுப்புறதில்லை. வீட்டு வேலைகளை வந்து அந்த 8 வயது சிறுமியை வந்து செய்ய வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இப்படி அனிதா வந்து அந்த 8 வயது சிறுமியை என்னதான் வந்து கொடுமைப்படுத்தினாலும், ஏன் என் பிள்ளையை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துகிற, ஏன் என் பிள்ளையை போட்டு இப்படி சித்திரவதை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை ஒரு வார்த்தை கூட கேட்கல. அனிதா வந்து என்னெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு மணிமேகலை வந்து துணை போயிருக்காங்க. இப்படி நாளுக்கு நாள் இந்த 2 பெண்களாலையும், தாயாலையும் அத்தையாலையும் அந்த 8 வயது சிறுமி வந்து பல கொடுமைகளை அனுபவிச்சிருக்கு. அப்போ தான் மணிமேகலையுடைய அம்மா வந்து வீட்டுக்கு வரும்போது தனக்கு நடந்த கொடுமைகளை தன்னுடைய பாட்டியான வள்ளியம்மை கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை வந்து சொல்லியிருக்கு. தன்னுடைய உடம்புல இருந்த தீக்காயங்கள் எல்லாத்தையுமே வந்து காட்டியிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியான மணிமேகலையுடைய அம்மாவான வள்ளியம்மை, ஏண்டி என் பேத்தியை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க, உங்களுக்கு என்ன தாண்டி பிரச்சனை, என்ன ஏன் இந்த மாதிரி போட்டு கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காங்க. தன்னுடைய மகளான மணிமேகலைகிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்போது தன்னுடைய மருமகளான அனிதாவும் தன்னுடைய மகளான மணிமேகலையும் சேர்ந்து வள்ளியம்மையோட எதிர்த்து சண்டை போட்டு, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மையோட சண்டை போட்டிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த வள்ளியம்மை நேராக தன்னுடைய மருமகனுடைய அக்காவை போய் சந்திச்சிருக்காங்க. தன்னுடைய மருமகனுடைய குடும்பத்தாரை போய் சந்திச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜோதியோடைய மகளை வந்து என்னுடைய மகளும் என்னுடைய மருமகளும் சேர்ந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, உப்பெல்லாம் கீழே போட்டு முட்டி போட சொல்கிறாங்க, சூடு வைக்கிறாங்க, ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க போய் வந்து சொல்லியிருக்காங்க வள்ளியம்மை. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து அந்த குழந்தைய வந்து பார்க்க வந்திருக்காங்க. அப்போ அந்த குழந்தையோடைய நிலைமையை பார்த்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. எதுக்கு இப்படி போட்டு இந்த 8 வயசு குழந்தைய போட்டு இந்த மாதிரி பாடாப்படுத்துறீங்க, எதுக்கு இந்த மாதிரி இப்படி ஒரு கொடூர எண்ணத்தோட நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, நீங்களாம் ஒரு 2 பொம்பளைங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறாங்க. உடனே சைல்டு ஹெல்ப்லைன் வந்து போலீஸாருக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸார் வந்து இந்த இவங்க 2 பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிவிட்டு எதுக்காக வந்து இந்த 8 வயது குழந்தைய வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் மணிமேகலுடைய அந்தரங்க விஷயங்களே வெளியே வந்துச்சு. அதாவது மணிமேகலை வந்து அதே பகுதியை சேர்ந்த அவருடன் தகாத உறவில் இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை அந்த 8 வயது சிறுமியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தன்னுடைய தகாத உறவு அந்த 8 வயது சிறுமிக்கு தெரிஞ்சதால அவங்க இந்த குழந்தைய வந்து கொடுமை செஞ்சுருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருடைய அண்ணியான அனிதா வந்து மணிமேகலுடைய தகாத உறவுக்கு துணை போயிருக்காங்க. அவங்க 2 பேரும் வந்து சேர்ந்து தான் இந்த தகாத உறவு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தான் அவங்க 2 பேருமே சேர்ந்து இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை போட்டு சித்திரவதை செஞ்சுருக்காங்க. இது போலீஸோடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தன்னுடைய தகாத உறவை வெளியே சொல்லிடுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 வயது குழந்தைய தன்னுடைய அண்ணன் மனைவியான அனிதாவோட சேர்ந்து மணிமேகலை வந்து சித்திரவதை செஞ்சு வந்திருக்காங்க. தற்போது இது தொடர்பாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இவங்க தகாத உறவில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஜோதியுடைய குடும்பத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, என் அண்ணன் வந்து வெளிநாட்டிலேருந்து வரும்போது நல்லா தான் வந்தான், வந்த பிறகு தான் திடீர்னு அவனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. அதனால் மணிமேகலை தான் வந்து என்னுடைய ஜோதியை வந்து, அதாவது அவருடைய கணவனை வந்து ஏதோ திட்டமிட்டு கொலை செஞ்சுட்டா, சாப்பாடு ஏதோ வந்து கலந்து கொடுத்துட்டா, அதனால் இது தொடர்பாகவும் நீங்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்யணும், மணிமேகலை தான் என் அண்ணனான ஜோதியை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியோடைய அக்கால் வந்து, ஜோதியோடைய சகோதரி வந்து இப்போது புகார் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது இது தொடர்பாகவும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை கொண்டு வராங்க. இந்த விசாரணையில் முடிவில் தான் ஜோதி வந்து இயற்கையாக இறந்து போனாரா அல்லது மணிமேகலை தான் திட்டமிட்டு அவரை கொலை செஞ்சாங்களா அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வரும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.